Tamil சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவர் ஜெயம் ரவி. இவர் சமீபத்தில் தனது பெயரை ரவி மோகன் என மாற்றிக்கொண்டார். இவர் தற்போது ஜீனி, கரேத்தே பாபு மற்றும் பராசக்தி ஆகிய திரைப்படங்களில் நடித்து வருகிறார். இப்படங்களை திரையில் காண ரசிகர்களும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு தனது விவாகரத்தை ரவி மோகன் அறிவித்தார். ஆனால் அவருடைய மனைவி ஆர்த்தி இதற்கு உடன்படவில்லை. இதனால் தற்போது குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் பிரபல பாடகி கெனிஷா பிரான்சிஸ் என்பவருடன் கிசுகிசுக்கப்பட்டார் ரவி மோகன். ஆனால் இருவரும் நண்பர்களாக தான் பழகி வருகிறார்கள் என பின் கூறப்பட்டது. இந்த நிலையில் வேல்ஸ் நிறுவனம் தயாரிப்பாளர் ஐசரி கே கணேஷின் மகள் திருமணத்தில் தனது தோழி கெனிஷா பிரான்சிஸ் ரவி மோகன் கலந்து கொண்டுள்ளனர். இருவரும் ஒன்றாக வந்த வீடியோ மற்றும் சேர்ந்து அமர்ந்திருக்கும் புகைப்படம் வைரலாகி வருகிறது. அவர் ஆர்த்தியை கடந்த வருடம் செப்டம்பரில் பிரிவதாக அறிக்கை வெளியிட்டு அனைவருக்கும் ஷாக் கொடுத்தார். அவர்கள் விவாகரத்துக்கு பாடகி கெனிஷா என்பவர்தான் காரணம் என அப்போதே சர்ச்சை எழுந்தது. ஆர்த்தி வெளியிட்ட அறிக்கை இந்நிலையில் தற்போது ஆர்த்தி இன்ஸ்டாவில் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறார். ஒரு வருடமாக என் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு நான் எந்த பதிலும் கூறாமல் இருந்தேன். தற்போது உலகம் கூர்ந்து கவனித்து உண்மை வேறு என்பதை தெரிந்து கொண்டிருக்கும் என கூறியிருக்கிறார். தன்னை ரவி மோகனின் முன்னாள் மனைவி என அழைக்க வேண்டாம் என மீடியாவிடம் கேட்டிருக்கிறார். சட்டப்படி இன்னும் விவாகரத்து பெறவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒரு அப்பாவாக ரவி மோகன் தனது மகன்களை தவிக்க விட்டு சென்று விட்டதாகவும், எந்த பண உதவியும் இருவரும் சேர்ந்து கட்டிய வீட்டை பேங்க் மூலமாக காலி செய்ய வைத்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார்.